மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த GHL foundation மூலியமாக எங்களுக்கு நல்லபடியாக நிறைய கற்றுக்கிட்டதுக்கு இந்த தையல் கிளாஸ்ல உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே பொய்கைப்பட்டி ஊராட்சி ராயம்பட்டி பல்நோக்கு வளாகத்தில் GHCL foundation மற்றும் ஃபெட்கிராட் தொண்டு நிறுவனம் சார்பில் பெண் தொழில் முனைவோர்களுக்கு இலவச தையல் பயிற்சி நடத்தப்பட்டது. பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்று வழங்கும் விழா நடைபெற்றது. பொய்கைப்பட்டி ஊராட்சி தலைவர் ரோசலின் சகாயமேரி ராஜசேகர் தலைமை வகித்தனர். ஃபெட்கிராட் பொருளாளர் சாரல் ரூபி, பயிற்சியாளர் கண்ணன் முன்னிலை வகித்தனர். சான்றுகளை GHCL foundation CSR அதிகாரி சுஜின் மற்றும் GHCL textiles unit head Satishkumar வழங்கினர். தொடர்ந்து பெண் தொழில் முனைவோர்களிடம் கலந்துரையாடினர். பயிற்சிக்கு பின் பெண்கள் சுயதொழில் துவங்க, வங்கிக் கடன் பெற்றுத்தர தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்படும் என ஃபெட்கிராட் உறுதியளித்தது. பயிற்சியாளர்கள் சித்ராதேவி மற்றும் சத்யா நன்றி கூறினர்.
பில்லோ கவர் தைப்பீங்க.
மைக் மைக்.
பில்லோ கவர் மூணு மாடல் சொல்லி கொடுத்தாங்க. ஃப்ரில்லு, நம்ம நார்மல் நல்லா தைப்போம். பாவாடை சட்டை நல்லாவே தைப்போம். இது மோஸ்ட்லி எல்லாம் நல்லா சொல்லி கொடுத்தாங்க. பொறுமையாகவும் சொல்லி கொடுத்தாங்க. எல்லாமே யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. நான் என் பொண்ணுக்கு இங்கே கட்டிங், ஸ்டிச்சிங் எல்லாமே நாங்களே பண்ணுறதுக்கு, ஓனாக பண்ணுறதுக்கு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. என் பொண்ணுக்கு ஒரு நைட்டி தைச்சி போட்டேன்.
பரவாயில்ல,
அம்மா தைச்சி கொடுத்ததுன்னு சொல்லி அவளும் சந்தோஷமாக போட்டுக்கிட்டா. அவள் போடையில எனக்கும் சந்தோஷமாக இருந்துச்சுங்க.
சந்தோஷம்.
ரெண்டு சுடிதார் வந்து நானே வெளியில கொடுத்து தச்சா 350 ரூபாய் கேட்பாங்க.
ஆ,
நானே ஸ்டிச் பண்ணி பையன்
இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஃப்ரீயா.
ஃப்ரீயாவே எல்லாம் தச்சு கொடுத்தோம். அக்கா பொண்ணுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு மன திருப்தியா இருந்தா தானே அடுத்தவங்களுக்கு இது பண்ண முடியும்.
அப்போதைக்கு
இப்ப ட்ரைனிங் தானே வந்துட்டு இருந்தோம். அந்த ட்ரைனிங்லேயே கொஞ்சம் நல்லதா தச்சு அக்கா பொண்ணுக்கு எல்லாமே பக்கத்துல இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே தச்சு கொடுத்தோம்.
பாக்குறாங்க. இப்ப உள்ளவங்களாம் ஸ்டிச்சிங் நேரா வருதா அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தோடனே தையல் சரியில்லை அப்படின்னு அடுத்து மாத்திடுறாங்க.
அதனால ஃபர்ஸ்ட்
அதனால கொஞ்சம் ட்ரைனிங் பண்ணி.
நாங்கள் இது தைச்சா நம்மளுடைய
நாங்க கேட்டோம்
எங்க போயிருந்தீங்கம்மா?
வேலைகளை பெண்களாக பண்ணுறது தான் நல்லா
சட்டை பண்ணாங்கமுத்து
பண்ணாங்க போயிருந்தேன்.
அண்ணாங்குப்பம் போயிருந்தீங்க. அதுல இருந்து என்ன கத்துக்கிட்டீங்க?
பண்ணப்பட்டியா ஆர்டர் எடுத்து தைக்கிறாங்க.
அவங்க தனியா ஆர்டர் எடுத்து தைக்கிறாங்க.
இல்லை, அங்கே போனதுனால உங்களுக்கு
4 பேர் மிஷின் எடுத்து இது மாட்டை போட்டு குழுவா இருந்து ஆர்டர் எடுத்து தச்சு சேல்ஸ் பண்றாங்க.
சார் ஒன்று கேட்குறாரு பாருங்க. ஆ.
இப்போ அவங்க போய் பயணம் போய் பார்த்தீங்கல்ல, அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, எப்படி செஞ்சுருக்காங்க, அதுலேருந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அது என்னென்ன விஷயங்கள், என்ன ஐடியா?
ஒரு 10 பேர் இதுல குழுவா சேர்ந்து ஆர்டர் எடுத்து நைட்டி சட்டை இது மாட்டம் ஏதாவது தச்சு விற்கலாம்னு தான் இது பண்றோம். எல்லாம் குழுவா இணையறதுக்கு தான் இது பண்றோம்.
இப்போ அங்கே போய் விசாரிச்சிருப்பீங்களா, அவங்க என்னென்ன கருத்துக்கள் சொன்னாங்க?
அவங்க வந்து சட்டை தான் எடுக்கிறாங்க.
அவங்க ஒரு பீஸுக்கு 22 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னாங்கன்னா கட்டிங் அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க.
ம்.
நாங்கள் ஸ்டிச் பண்ணி தரோம். இண்டிவிஜுவலாக காலரு கை எல்லாமே கட்டிங் அவங்க முடிச்சு கொடுத்துட்றாங்க.
நீங்க கொஞ்சம் ஃபோன் சிம் போடுங்க.
பீஸ் மட்டும்தான் அதுக்கு ஒரு பீஸ்க்கு இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி அடிச்சு கொடுத்தாங்க.
ஒரு பீஸ் 22.